இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிக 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 சிறப்பாக இருக்க போகிறது அப்படிங்கிறதான் இந்த செவ்வாய் பெயர்ச்சியோட பலன். எட்டாம் இடத்தில் இருந்த செவ்வாய் ஒன்பதாம் இடத்திற்கு நகர்ந்து செல்வது மிகச்சிறப்பான பலனையே செய்யும். நாம் எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்து விதமான பாக்கியங்களும் நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கும். ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ணி குழந்தையே இல்லாமல் இருந்தோம், குழந்தை கிடைக்கும் அவங்களுக்கு. அதுதான் செல்வத்தில் செல்வம், மிகச்சிறந்த செல்வம் குழந்தை செல்வம். அந்த குழந்தை செல்வம் கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை ரொம்ப நாளாக நிம்மதியான உறக்கம் இல்லை அப்படின்னு நினைச்சிருந்தவங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுக்கும் இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி. அடுத்து செவ்வாய் எட்டாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்க போறாங்க. இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் இருக்கக்கூடிய சனி, அதோடு சேரக்கூடிய ராகு, கொஞ்சம் தாயுடைய உடல் ஆரோக்கியம் இது சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் தொந்தரவு தொல்லைகள் கொடுத்துட்டு இருக்கோம். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது, விருச்சக ராசிக்காரங்களுக்கு மிக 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 சிறப்பாக இருக்க போகிறது அப்படிங்கிறதான் இந்த செவ்வாய் பெயர்ச்சியோட பலன். செவ்வாய் எட்டாம் இடத்திலிருந்து ஏகப்பட்ட தொந்தரவு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தார். அந்த எட்டாம் இடத்திலிருந்த செவ்வாய் ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ந்து போக போறாங்க. லக்னாதிபதி ராசிநாதனான செவ்வாய் நீச்சம் பெறுவது கெட்டது அப்படின்னு ஒரு பொதுவான விதி இருந்தாலும், எட்டாம் இடத்தில் இருந்த செவ்வாய் ஒன்பதாம் இடத்திற்கு நகர்ந்து செல்வது மிகச்சிறப்பான பலனையே செய்யும். ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் அமர்வது நாம் எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்து விதமான பாக்கியங்களும் நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கும். பாக்கியம் அப்படின்னா என்னங்க? ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ணி குழந்தையே இல்லாம இருந்தோம், குழந்தை கிடைக்கும் அவங்களுக்கு. அதுதான் செல்வத்தில் செல்வம், மிகச்சிறந்த செல்வம் குழந்தை செல்வம். அந்த குழந்தை செல்வம் கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத. அடுத்து ரொம்ப நாளாக ஒரு கோயில் குளங்களுக்கு போகலாம், ஒரு மிகப்பெரிய ஸ்தலங்களுக்கு போகலாம், ரொம்ப நாளாக வேண்டுதல் அதை நான் செய்யாம இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை செய்ய வைக்கும். ரொம்ப நாளாக நிம்மதியான உறக்கம் இல்லை அப்படின்னு நினைச்சிருந்தவங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுக்கும் இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்ல முன்னோட்டமான பதில். அந்த செவ்வாய் எந்த இடத்தை பார்க்க போறாங்க அப்படின்னா, விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்க போறாங்க, 3ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்க போறாங்க, 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்க போறாங்க. இந்த 12ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது என்ன செய்யும்? 12ஆம் இடம் அப்படிங்கிறது கட்டில் சுகம், தூக்கம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை கொடுக்கும். தாம்பத்தியம் இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். வெளிநாடு பயணத்தை தருமா அப்படின்னா வெளிநாடு பயணத்தை தரும். 12ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது மனைவியை விட்டு கணவனையோ அல்லது கணவனை விட்டு மனைவியோ கொஞ்சம் தூரம் தள்ளி போக வைக்கும். அப்ப வெளிநாடு பயணத்தை எதிர்பார்த்து காத்திருந்த விருச்சகராசி நேயர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய பயண யோக வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதற்கு அடுத்து என்ன செய்யும்? அந்த செவ்வாயுடைய பார்வை மூன்றாம் இடத்தின் மீது விழுகும், ஏழாம் பார்வையாக. இந்த மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பார்ப்பது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னா வெற்றி கிடைக்கும். சகோதரன் வேண்டி காத்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது விருச்சக ராசியில், அதற்கு ஒரு தம்பி பிறக்குமா, அல்லது விருச்சக ராசியில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது, அதுக்கு ஒரு தம்பி பிறக்குமா அப்படின்னு காத்திருக்கவங்களுக்கு இந்த 2 மாதத்தை தள்ளி போடும். அதற்கு மேலதான் ஆண் வாரிசு இந்த மாதிரி விஷயங்களை கிடைக்கும். அடுத்து செவ்வாய் எட்டாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்க போறாங்க. இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் இருக்கக்கூடிய சனி, அதோடு சேரக்கூடிய ராகு, கொஞ்சம் தாயுடைய உடல் ஆரோக்கியம் இது சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் தொந்தரவு தொல்லைகள் கொடுத்துட்டு இருக்கோம். மண் விற்க முடியல, மண்ணை விட்டு ஒரு கடனை கட்டலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா அது விற்க முடியாத நிலைமை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு மண்ணை விற்று இன்னொரு மண்ணை வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கையும் வாங்க விடாம தடை தடங்களை செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு 2 மாத காலங்கள் மண் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. தாயுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. தாயுடைய கால் மூட்டுகள்ல வலி தொந்தரவு தொல்லைகள் தரும். தாய்க்கு நரம்பு சம்பந்தமான சில தொந்தரவு தொல்லைகளை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாயுடைய பார்வையால். சரி, வேற என்ன நன்மைகள் செய்யும் அந்த எட்டாம் பார்வையால்? தாயிடமிருந்தோ தாய் வழி உறவுகள் இருந்தோ வரக்கூடிய சொத்துகள் சேரும். தாய் பிறந்த இடத்தில் வாரிசு இல்லைங்க, தாயுடைய சொத்தை எங்க தாத்தா எங்களுக்கு எழுதி வைக்க போறாங்க அப்படின்னு அந்த மாதிரி விஷயங்களை நீங்க இந்த மாதிரி சமயத்துல செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டா உங்களுக்கு நற்பலன் நல்ல விஷயங்களை வந்து ஏற்படுத்தி தரும் அப்படின்னு. விருச்சக ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதியே செவ்வாய், செவ்வாயை நீச்சம் பெறுகிறார். செவ்வாய் நீச்சம் பெறும் பொழுது முருக கடவுளை வழிபாடு பண்றது நல்லது. அது எந்த முருகனை வழிபாடு பண்ணுவது நல்லது? கடகம் அப்படிங்கிறது நீர் ராசி. இப்ப நீர் ராசியில் செவ்வாய் பயணம் செய்யும்போது திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை வந்து செய்யும் அப்படின்றது. சரி, இந்த ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி பலனா அப்படின்னா இல்ல, கொஞ்சம் மாற்றங்களாகவே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் விசாகம் 4ஆம் பாதம், இந்த ஒரு பாதம் அது பெருசா நம்ம கவனத்தில் கொள்வதற்கான வாய்ப்பு விஷயங்கள் வந்து குறைவு. அந்த குருவின் நட்சத்திரம் செவ்வாயுடைய வீட்டில் இருப்பது நல்லதுதான். செவ்வாயுடைய பார்வை ராசிக்கு 12ஆம் இடத்துல விழுகிறதால துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த 3 பாதங்கள் இருக்க துலா விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. விருச்சக ராசி இருக்கிற விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் தூக்கமின்மையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது மட்டும்தான் பலன். அடுத்து சனியுடைய நட்சத்திரமான அனுஷம், அடுத்து புதனுடைய நட்சத்திரமான கேட்டை. இந்த சனி புதன் இந்த 2 பேருமே செவ்வாய்க்கு நண்பர்கள் கிடையாது, 2 பேருமே பகைவர்கள். அதெல்லாம் அவங்க என்ன விஷயங்களை செய்ய அவங்களுக்கு தூண்டுவாங்க அப்படின்னா, நான் சொன்னதுல எது எதிர்மறை பலன்களோ அதை வேகமா தர ட்ரை பண்ணுவாங்க. எது நேர்மறை பலனோ அதை கொஞ்சம் ஸ்லோவா தருவதற்கான வாய்ப்பு விஷயங்களை முயற்சி பண்ணுவாங்க. அதனால நீங்கள் முருகனை, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணி இந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய தொந்தரவு தொல்லைகளை குறைத்து நற்பலன்களை கூட்டி பெற்றுக்கொள்ள உங்களுக்கு அறிவுரை செய்ய சொல்லப்படுகிறது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ள வீடியோவின் கீழே வருகின்ற ஜோதிடரின் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நேரடியாகவோ அல்லது தொலைபேசி மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி.